ஜெர்மனியில் இளைஞர்களிடையே தீவிரவாதம் அதிகரித்து வருவதாக அறிக்கையொன்று சுட்டிக்காட்டுகிறது. இதன்படி ஒரு வருடத்தில் வலதுசாரி தீவிரவாதிகளின் எண்ணிக்கை 25% அதிகரித்துள்ளது. அத்துடன் தீவிரவாத கருத்துகளால் ஆன்லைனில் அதிகமான டீனேஜர்கள் பாதிக்கப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் பாடசாலைகள் அழுத்தத்தை எதிர்கொள்வதாகவும் அரசியல் பற்றி மாணவர்களிடம் பேசுவது மிகவும் கடினமாகிவிட்டதாகவும் ஆசிரியர்கள் கூறுகின்றனர். நெருக்கடி காலங்களில் இளைஞர்களை தீவிரவாத கொள்கைக்கு மாற்றுவது எளிது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கொள்கை மாற்ற செயல்முறை மெதுவாக நடப்பதால் பெற்றோர்கள் பெரும்பாலும் ஆரம்ப அறிகுறிகளை கவனிப்பதில்லை. ஒரு மாணவன் சில காணொளிகளை பார்ப்பதன் மூலமோ அல்லது சில இன்ஃபுளுசர்களை பின்தொடர்வதன் மூலமோ கொள்கைகளை பின்பற்ற தொடங்கலாம். காலப்போக்கில் அவர்களின் கருத்துக்களை மிகவும் தீவிரமடைவதால் அவர்களின் பெற்றோர் திடீரென குழப்பமடைகின்றனர். இதனால் பெற்றோர் தங்களது குழந்தைகளின் டிஜிட்டல் வாழ்க்கையை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். பல டீனேஜர்கள் தங்களது தொலைபேசிகளை தங்களின் தனியான அறையில் வைத்து பல மணி நேரம் பாவிக்கின்றனர். கோவிட் பரவலுக்கு பின்னர் அதிகமான பெற்றோர் தங்களது குழந்தைகள் ஆன்லைனில் அல்லது சமூக வலைதளங்களில் என்ன செய்கிறார்கள் என்பதனை சரிபார்ப்பதை நிறுத்திவிட்டனர். இந்த நிலை ஆபத்தை அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். தங்களது குழந்தை தீவிரவாத குழுக்களால் பாதிக்கப்படுவதாக சந்தேகித்தால் பெற்றோர்கள் 017646136255 என்ற ஹாட்லைன் இலக்கத்தை அழைத்து உதவி பெறலாம்.